அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சக்தி பீடங்கள்ல ரொம்பவே சக்தி வாய்ந்த இன்னொரு இடம். அது பாகிஸ்தான், வங்கதேசம் மாதிரி இன்னொரு அழகான நாட்டில் இருக்கு. நம்ம பார்க்க போறது நேபாளத்துல இருக்கிற கண்டகி சண்டி கோயில் பத்தி தான். இந்த இடம்தான் சதி தேவியோட வலது கன்னம் விழுந்த இடம்னு நம்பப்படுது. கண்டகி சண்டி கோயில் ஒரு சக்தி பீடத்தின் கதை. சக்தி பீடங்கள் பத்தி பார்த்தப்ப சதி தேவியோட உடல் பாகங்கள் விழுந்த 51 இடங்கள் புனித தலங்களா மாறுச்சுன்னு. அதுல சதி தேவியோட வலது கன்னம் விழுந்த இடம் இந்த கண்டகி சண்டி கோயில். இருப்பிடம் இந்த கோவில் நேபாளத்தின் முக்திநாத்துங்கிற இடத்துல கண்டகி ஆற்றங்கரையில இருக்கு. இந்த ஆற்றங்கரையில தான் சதி தேவியோட வலது கன்னம் விழுந்துச்சுன்னு நம்பப்படுது. பெயர் காரணம் கண்டகி ஆற்றங்கரையில அமைஞ்சிருக்கிறதால இந்த கோவில் கண்டகி சண்டி கோயில்னு அழைக்கப்படுது. கோவிலின் சிறப்பு, சக்தி பீடத்தின் முக்கியத்துவம். இந்த கோவில் சதிதேவியோட ஒரு அங்கமா இருக்கிறதால இது ஒரு சக்தி வாய்ந்த இடமா கருதப்படுது. இங்க போய் வழிபடுறவங்களுக்கு நோய் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும்னு சொல்லப்படுது. சண்டி தேவியின் அருள். சண்டி தேவி துர்க்கை அம்மனோட ஒரு சக்தி வாய்ந்த வடிவம். அதனால இங்க வழிபடுறவங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, அப்புறம் வாழ்க்கையில வர தடைகளை தகர்த்தெறிகிற சக்தி கிடைக்கும்னு நம்புறாங்க. ஆற்றங்கரையின் சிறப்பு. கண்டகி ஆற்றங்கரையில இருக்கிறதால இந்த இடத்துக்கு ஒரு தனிப்பட்ட அமைதி கிடைக்குது. இங்க வழிபாடு செய்யும் பொழுது மனம் அமைதி அடைந்து ஆன்மீக அனுபவம் அதிகமாக கிடைக்கும்னு நம்புறாங்க. கண்டகி சண்டி கோயில் நேபாளத்துல இருக்கிற இந்துக்களுக்கு ஒரு முக்கியமான வழிபாட்டு தலமா இருக்கு. முக்திநாத்துங்கிற இடம் விஷ்ணு பகவானுக்கும் முக்கியமான ஒரு தலமா பார்க்கப்படுது. அதனால இங்க வர பக்தர்கள் இந்த ரெண்டு கோவில்களையும் சேர்த்து வழிபடுறாங்க. இந்த கோவிலுக்கு போறது பலருக்கு ஒரு ஆன்மீக பயணமா அமைஞ்சிருக்கு. இங்க அம்மன் கண்டகி சண்டிங்கிற பேர்ல அருள் பாலிக்கிறாங்க. அதே நேரம் இந்த பீடத்தோட பைரவர் சக்கரபாணி பைரவர்னு சொல்றாங்க. சால கிராமங்களின் பிறப்பிடம். கண்டகி ஆற்றின் மிக முக்கியமான சிறப்பு இதில் கிடைக்கும் சால கிராம கற்கள். விஷ்ணுவின் வடிவமாக வைணவ பக்தர்களால் கருதப்படும் இந்த கற்கள் இயற்கையாகவே சங்கு, சக்கரம், கதை, தாமரை போன்ற அடையாளங்களுடன் காணப்படுது. மகாவிஷ்ணுவே ஒரு சிறிய புழுவாக வடிவெடுத்து இந்த கற்களை குடைந்து இந்த அடையாளங்களை உண்டாக்கியதாக புராணங்கள் கூறுகின்றன.
சால கிராமங்கள் பூஜை அறைகளில் வைத்து வழிபடுவதோடு சில ஆலயங்களில் மூலவராகவும் வைக்கப்படுகின்றன. இந்த கற்கள் எவ்வித தோஷங்களும் அற்றவை என்பதால் யார் வேண்டுமானாலும் தொட்டு வழிபடலாம். முக்திநாத். இந்த ஆற்றின் கரையில் உள்ள முக்திநாத் வைணவர்களுக்கு ஒரு முக்கியமான தலமாக உள்ளது. பத்ம புராணம் போன்ற நூல்களில் கண்டகி நதியில் நீராடி முக்திநாதரை வழிபடுபவர்கள் சொர்க்கத்தை அடைவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. வால்மீகி ஆசிரமம். நேபாளத்தில் கண்டகி ஆற்றின் அருகே உள்ள வால்மீகி நகரில்தான் வால்மீகி முனிவரின் ஆசிரமம் அமைந்திருந்தது. இங்குதான் சீதைக்கு லவனும் குசனும் பிறந்ததாகவும் ராமாயணம் இயற்றப்பட்டதாகவும் நம்பப்படுகிறது. இயற்கை அழகு மற்றும் புவியியல் சிறப்பு. ஆழமான பள்ளத்தாக்கு. கண்டகி ஆறு உலகின் மிக ஆழமான பள்ளத்தாக்குகளில் ஒன்றான காளி கண்டகி பள்ளத்தாக்கை உருவாக்கியுள்ளது. கங்கை நதியுடன் சங்கமிக்கும் துணை ஆறுகளில் கண்டகி ஆறும் ஒன்று. கங்கை, யமுனை போன்ற நதிகளுக்கு இணையாக இதுவும் புனித நதியாக கருதப்படுகிறது. கண்டகி ஆற்றின் சிறப்பு அதன் அழகிலும் புவியியல் அமைப்பிலும் மட்டுமில்லை, அது கொண்டிருக்கும் ஆழமான ஆன்மீக நம்பிக்கையிலும் வரலாற்றிலும் தான் இருக்கிறது. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.